இன்றைக்கி பீர்க்கங்காயை வச்சு ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். பீர்க்கங்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பாட்டுக்கு ஒரு கிரேவியாகவும் செய்யலாம். இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு சாதம் பாருங்கள் ரெடியாக இருக்குது. சூப்பராக சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நல்ல ஒரு பீர்க்கங்காய் குழம்பு செய்யலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கடாயை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம செய்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் இருந்தால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டு இதில் இருக்கிற கொஞ்சம் சீரகம், ஒரு இவ்வளோ சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இது கொஞ்சம் வெடிக்க விடலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி காரம் அதிகமாக வேணும்னா நம்ம இப்போ 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக பண்ணுறேன். அதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம், பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம், மசாலா தூளெல்லாம். இப்போ வந்து கடுகு சீரகம் வெடிச்சாச்சு. நாம் இப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லைன்னாக்கா நம்ம பெரிய வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது பீர்க்கங்காவை தோலெல்லாம் ஷார்ப்பாக இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போது நல்லா ஒரு பெரிய 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்துருவோம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ வதக்கி கொடுக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான சேர்த்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு அரை உப்பு, அப்புறமா ஒரு அரை உப்பு சேர்க்கலாம். இப்போ ஒரு அரை உப்பு சேர்த்துருக்கேன். இது வணக்கிட்டு கொஞ்சம் குழம்பு, அதாவது நம்ம சாம்பாருக்காக பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். இதுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லா தூளும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துடலாம். ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இப்போது இந்த பீர்க்கங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்தலாம். பாருங்கள், தோலெல்லாம் ஷார்ப்பாக இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பீர்க்கங்காயாக இருந்தால் ஒன்று, நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்ததுனால ஒரு 2 பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தடவை வணக்கி கொடுத்துட்டு இதை எப்படி நம்ம கொஞ்சம் தண்ணி லைட்டாக இதில் சேர்த்துட்டு தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு இதை வந்து வேக வைக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதை ஆக்சுவலாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதில் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இது வந்து நல்லா தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறமா இந்த பீர்க்கங்காய் எல்லாமே சூப்பராக வெந்துடும் ஒரு 5 மினிட்ஸில். இதுக்கு நான் இப்போ வந்து ஒரு தட்டு இது போட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மூடி வச்சுட்டு வேக வைக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வெந்துட்டுருக்கு, முக்கால்வாசி வெந்துடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வேகணுன்னும் போது தேங்காய் நல்லா ஒரு இந்த அளவுக்கு போட்டு, நம்ம தேங்காய் ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் காரம் கம்மியாகும். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் விருப்பப்படுறவங்க கொஞ்சம் தேங்காய் கம்மி போட்டுக்கலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய இந்த கசகசாவையும் இதில் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பீர்க்கங்காய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்திருக்கு. கொஞ்சமாக உப்பு பத்தலை. நான் வந்து அப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டோன்னு பாதி உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பாதி உப்பு சேர்த்துடலாம்.
ஏன்னா ஃபுல் உப்பையும் சேர்த்திங்கன்னா காய் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு பாருங்கள், தேங்காவும் கசகசாவும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் விட்டுடலாம். தேங்காவும் கசகசாவும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம். தேங்காய் சேர்த்தப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய் சேர்க்கறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து அந்த சுள்ளுன்னு அந்த காரம் வந்து தெரியாமல் இருக்கும். காரம் தேங்காவும் சேர்க்காமையும் செய்யலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமான சுவை, சூப்பரான சுவை. பாருங்கள், இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சாக்க சூப்பரான பீர்க்கங்காய் குழம்பு ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாதத்துக்கு. நான் வந்து இப்போ சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். ஆனால் இதே சப்பாத்திக்கு கூட செய்யலாம். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். சூப்பரான சுவையான ஒரு பீர்க்கங்காய் குழம்பு ரெடி. சூப்பரான சுவையான ஒரு பீர்க்கங்காய் தக்காளி வெங்காயம் சேர்த்து ஒரு அருமையாக இருக்கும். ஜீரகத்தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால சூப்பரான ஒரு ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.